Hi friends, Manarkeni app எப்படி லாகின் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே இந்த மணற்கேணி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக லாகின் பண்ணி அதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண சொல்லியிருக்கவங்க கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆகணுன்ட்டு ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதை எப்படி லாகின் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம க்ரோம் பேஜுக்குள்ளே போய்க்கலாம். நெக்ஸ்ட் மணற்கேணி ஆப்புண்டு அதில் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஏரோ போட்டிருக்கிற பேஜ் ஓப்பன் ஆகும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணதும் இந்த பேஜ் வரும். அதில் கெஸ்ட் லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபோன் நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுக்கணும். நம்ம ஃபோன் நம்பரும் பாஸ்வேர்டு நீங்கள் க்ரியேட் பண்ணுங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த எல்லோ எல்லோ கலர் கொடுத்துருக்குறோம்ல, அதை டச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோனில் ஒரு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்ததும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். சக்ஸஸ் ஆனதும் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன நேம் கொடுத்தீங்களோ அது இதில் காட்டும். இதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் யார்கிட்ட அனுப்ப சொல்லியிருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Thanks for வாட்சிங்.